அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
பெரம்பலூரா?
பெரம்பலூர், பெரம்பலூர், பெரம்பலூர் பக்கம்.
அப்பா கை மேல தெய்வம்டா, கை மேல தெய்வம் காமாட்சி பெரியசாமி வச்சு கொடுத்து இன்னைக்கு உன்னை கும்பிடுறான்னு சொல்லி கொடுத்தேன். என்னப்பா அந்த கும்பிட்டதுனால சண்டையும் சச்சரவும் போட்டு குடும்பமெல்லாம் பிரியிற காலத்துக்கு நானே சோதிச்சு பார்த்தேன். என்னப்பா அத்தையும் சோதிச்சு வந்தாதான் நான் ஜாதனையை கொடுப்பேன். என்னப்பா ஆனா இடையில தெய்வம் வேண்டாம்னு என்னை தூக்கி எறிஞ்சதுனால இன்னைக்கு எல்லாத்தையும் ஆட்டி படைச்சு இன்னைக்கு அந்த சந்திரியாக்கி வச்சுட்டா. பசிக்குதுன்னு புள்ள கனவுல வந்து சொன்னேன். என்னப்பா சொன்னா இல்லையா, எனக்கு பசிக்குதுன்னு எனக்கு படையல் போட்டு அந்த இடத்துல கும்பிட்டுக்கணுமா இல்லையா? கும்பிடமா இல்லையா?
கும்பிடணும்ப்பா.
அப்ப என்னை கும்பிடாம உட்காந்துக்கிட்டு எனக்கு கஷ்டம் கஷ்டம்னா நான் எப்படா கஷ்டத்தை தூக்கி கொடுப்பேன்?
ஆமாம், உங்களை ஒரு வார்த்தை கேட்டுட்டு எதுவும் செய்யணும்.
மாசம் ஒருக்க அமாவாசை இரவுல 6 மணிக்கு மேல யார் எங்க இருந்தாலும் படையல் போட்டு என்னப்பா நான் வணங்கணும்.
சரி சாமி.
வணங்க வணங்க வளர்த்தி தாரேன் குடும்பத்தை. சரியாப்பா?
சரி சாமி.
எப்பா யார் வேணாலும் இருக்கட்டும், இந்த கருப்பை எந்த இடத்துல நீ என்னை கும்பிட்டாலும் அந்த இடத்துல வந்து நான் உனக்கு புளிய கொடுப்பேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
கவலை வேண்டாம், கண் கலங்காத. கருப்பசாமியை நினைச்சா அடுத்த நிமிஷம் வந்து நெருப்பா நினைப்பேனப்பா. பயப்படாம இருப்பா.
அந்த நம்பிக்கை வர மாட்டேங்குது சாமி எனக்கு.
பிள்ளைக்கு
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம உன்னையே தான் தினமும் நினைச்சு கும்பிட்றேன். சொல்லு சாமி.
டேய் இந்நேரம் உசுறு போயிருந்தா 6 மாச காலம் முடிஞ்சு போயிருக்கும்.
சொல்லு சாமி. சொல்லு சாமி.
நான் தான் பிள்ளைக்கு தாலி நிலச்சிருக்கட்டும்னு உசுரை கொடுத்து காப்பாத்தி வச்சேன். என்னப்பா நம்புறவனை தானே நான் கடவுள்.
சரி சாமி.
நம்பாதவனுக்கு நானே பெரும் பேரா. நம்பி விளக்கு பொறுத்துடா. இந்த கருப்பை அடுத்த நிமிஷம் வந்து நிப்படா, கவலைப்படாதா.
உங்க உயிர் போச்சு எப்படி சாமி?
நான் தான் பசிக்குதுன்னு வழிகாட்டினேன். என்னப்பா அதுக்கு பதில அதை எடுத்துக்கொண்டா உனக்கு நோய் நொடி கொடுக்கக்கூடாதுன்னு நான் காப்பாற்றி கொடுத்துட்டேன்.
சரி சாமி. சரி சாமி.
என் புள்ள நீ கஷ்டப்படுறேன். பாரு என்ன.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.